அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒர்க்கிங் உமன் ஆகட்டும் இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் ஆகட்டும், யாராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த காலையில் நேரம் வந்து பரபரப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தை நம்ம எப்படி ரிலாக்ஸ்டாக கொண்டு போகிறது? நம்ம டே ஸ்டார்ட் ஆகும்போது பரபரப்பாக இருந்தால் நல்லா இருக்குமா? ஹெக்டிக்காக இருந்தால் நல்லா இருக்குமா? இல்லை இல்லை. அப்போ நம்ம ரிலாக்ஸ்டாக வேலை பார்க்குறது எப்படி? அதுக்கு நம்ம வந்து முன்கூட்டியே ப்ரீ ப்ரிப்ரேஷன் அப்படின்றத பண்ணி வைக்கணும். அது எப்படி பண்ணுறது, என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம குக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் முக்கியம். அப்போது நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸை முன்கூட்டியே வாங்கி வச்சா மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து என்ன சமைக்கலாம், நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், பிளான் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ முதல்ல வெஜிடபிள்ஸ் உங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. செகண்ட் விஷயம் பார்த்திங்கன்னா, நாளைக்கு நான் இதை பண்ண போகிறேன், இந்த காய் பொரியல் பண்ண போகிறேன், இந்த காய் வந்து குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையான மீல் ப்ரிப்ரேஷனை ஒரு லிஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும் நம்ம டைரியில் வச்சுக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன வெஜிடபிள்ஸ் இன்றைக்கி நான் வந்து இந்த குழம்பு வைக்க போகிறேன், இந்த பொரியல் வைக்க போகிறேன், அப்போது அதுக்கு முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா அதையெல்லாம் எடுத்து நம்ம வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் நம்மளுக்கு இந்த கட்டிங் சாப்பிங் இதெல்லாம் இருக்காது, வெறும் குக்கிங் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம குக்கிங் வேலையில் இந்த கட்டிங் வேலை சாப்பிங் வேலை இல்லாமல் இருந்தாலே போதுங்க, நம்மளுக்கு குக்கிங் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவே போகும். ஏன்னா அதில் தான் நமக்கு டைம் வந்து மேக்ஸிமம் இழுக்கப்படுது. ஸோ அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே குக்கிங் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ஹெட்டிக்காக இல்லாமல் இருக்கும். ஸோ முதல்ல வெஜிடபிள்ஸ் வாங்கி வைக்கணும், செகண்டு பிளான் பண்ணி வைக்கணும், மூணாவது நம்ம வந்து முன்கூட்டியே வெஜிடபிள்ஸை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கணும். இப்போ நான் எதுக்காக அவரைக்காவை தூக்கி மேலே காமிச்சேன் அப்படின்னா, பொதுவாகவே வெஜிடபிள்ஸில் புழு பூச்சி வண்டுலாம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அவரைக்காயில் பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க, எப்படி தான் புழு இருக்குன்னே தெரியாது. நம்ம கட் பண்ண பின்னாடி தான் புழு உள்ளே இருக்கும். ஸோ அதை முன்கூட்டியே எப்படி கட் பண்ணுறது அப் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அவரைக்காவை மேலே தூக்கி காமிச்சிங்கன்னா நல்லா ஸ்கேன் எடுக்கிற மாதிரி அதுக்குள்ளே விதை இருக்குது, கோடு கோடாக இருக்கிறது அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு பளிச்சுன்னு தெரியுங்க. ஸோ தூரமாக வச்சு பாருங்கள், வெறும் விதை கோடு கோடாக இருக்குது அப்படின்னா அதில் உள்ள ஒரு பூச்சியும் புழுவும் இல்லைன்னு அர்த்தம். இதுவே உள்ள அந்த விதைக்கு பக்கத்தில் ஏதோ டார்க்காக பிளாக்காக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அது புழு தான். ஸோ அதை நீங்கள் வந்து கட் பண்ணி தள்ளிட்டு மீதி அவரைக்காவை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் கண்டுபிடிக்கிறது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நாளைக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வைக்க போகிறேன், அவரைக்காய் பொரியல் வைக்க போகிறேன். ஸோ அவரைக்காய் பொரியலுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு மிக்சிங் வெஜிடபிள் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுட்டேன். சாம்பாருக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு உரித்து வைக்கணும்ல, ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா உரித்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ முதல்ல நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு இதையெல்லாம் கூட நம்ம முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா உரித்து வச்சுறது நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் மசாலா அரைக்க போகிறோம், ஒரு ரசம் அரைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் மசாலா தேவைப்படும்ல. ஸோ அதை நாளைக்கு காலையில் எடுத்து உரித்து அரைச்சி அதெல்லாம் வேணாங்க. முன்கூட்டி நாளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதெல்லாம் உரித்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோன்னா நம்ம காலையில் எந்திரிச்சும் அதை ஈஸியாக தாளித்து குழம்போ ரசமோ கூட்டி வச்சிடலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப் பண்ணுற வேலை, கட் பண்ணுற வேலை, உரிக்கிற வேலை, அரைக்கிற வேலை இதெல்லாம் முன்கூட்டி நாளே பார்த்து ஒரு பாக்ஸில் வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குக்கிங் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் குக்கிங் பண்ண அந்த சாப் பண்ண வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் நமக்கு ஏதாச்சும் ஒரு கப்பு பிளாஸ்டிக் டப்பாலாம் வரும்ல, அதில் கட் பண்ணி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஒரு நாள் நைட்டு தான் இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அந்த நேரத்தில் டிவி பார்த்துக்கிட்டோ, மொபைல் பார்த்துக்கிட்டோ, இல்லை பாட்டு கேட்டுக்கிட்டோ நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வைக்கிறது, உரித்து வைக்கிறது, அரைச்சி வைக்கிறது அப்படின்றத நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எதுக்காக எடுத்திருக்கேன்னா, நம்ம நாளைக்கு காலையில் சாம்பார் வைக்க போகிறோம் அப்படின்னா பருப்பு எடுத்து நம்ம வாஷ் பண்ணி வைப்போம். அதுவும் நான் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் கொடுக்குற பருப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதில் நிறைய கல், மண், டஸ்ட்டு, அப்புறமேட்டு மிக்சிங்காக சர்க்கரை, கோதுமை, வேறு ஏதாச்சும் அரிசி, பருப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அதையெல்லாம் பார்த்திங்கன்னா புடச்சி எடுக்கணும். காலையில் தான் நான் இதெல்லாம் புடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கால் மணி நேரம் எனக்கு வேஸ்ட் ஆகுங்க. ஸோ நான் இதை முன்கூட்டியே பார்த்திங்கன்னா நான் புடச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா புடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ப பவுலில் போட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணி, நாலஞ்சு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி போட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டேன் அப்படின்னா அது ஊறுறதுக்கு ஊறிட்டும் இருக்கும். அதே நேரத்தில் காலையில் எனக்கு பார்த்திங்கன்னா அந்த வாஷ் பண்ணுற நேரமும் பார்த்திங்கன்னா மிச்சமாகும். இது சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்புக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி போடுவோம்ல சாப்பாட்டுக்கு. ஸோ காலையில் நேரத்தில் என்றைக்காச்சும் ஒரு நாள் பார்த்திங்கன்னா நம்ம வழக்கத்தை விட ஒரு அரை மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக எழுந்திரிச்சிட்ருப்போம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கையும் ஓடாது, காலும் ஓடாது. அந்த நேரத்தில் நம்ம இதெல்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப இழுத்துடும். அப்புறம் ஆன் டைமுக்கு ஆன் டைமுக்கு நம்ம யாரையும் பார்த்திங்கன்னா வேலைக்கோ ஸ்கூலுக்கோ அனுப்ப முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ இதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக கழுவி வாஷ் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுறது நல்லது. அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயறு வகைகள் ஏதாச்சும் நம்ம ஊற போட்டு ஸ்நாக்ஸுக்காக தாளித்து கொடுக்குறதா இருக்கலாம், இல்லை குழம்புல போடுறதா இருக்கலாம். அது எல்லாமே கூட பார்த்திங்கன்னா நைட்டே நம்ம புடச்சி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணி நல்ல தண்ணி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நேரத்தில் நம்ம எடுத்து அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் வேக வைக்கிறதோ இல்லை அப்படியே வச்சு அரிசியை வேக வைக்கிறதோ இந்த வேலைகள்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இது ஒர்க்கிங் உமனுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுங்க. ஏன்னா இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். காலையில் அந்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பார்த்திங்கன்னா எனக்கு குக்கிங் மட்டும்தான் ரெடி பண்ணணும். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வெளியில் கிளம்பி போன பின்னாடி நான் வந்து ரிலாக்ஸ்டாக பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டு வேலைகள், என்னுடைய வேலைகள்லாம் நான் பார்த்துப்பேன். பட் இதுவே ஒர்க்கிங் உமனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க குக்கிங்கையும் ரெடி பண்ணணும், கூடவே பார்த்திங்கன்னா அவங்களும் குளிச்சுட்டு வர்றது, ட்ரெஸ் பண்ணுறது, அவங்கள ரெடி பண்ணுறது, அப்புறம் லஞ்ச் பேக் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வீட்டையும் பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து ஆரம்பித்து பாத்ரூம் வரைக்கும் எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அந்தந்த இடத்துல வச்சுட்டு போனால் மட்டும்தான் மறுபடியும் அவங்க ஈவினிங் வீட்டுக்கு வரும்போதும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க அவங்களுக்கு ரிலாக்ஸிங்காகவும் இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். இல்லை அப்படி அப்படியே போட்டு போயிட்டாங்க அப்படின்னா வந்த உடனே அவங்களுக்கு செம்ம கடுப்பாயிடும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் அந்த ஒரு ரெண்டு மூணு நேரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த சாம்பாருக்கு பருப்பு, பயிறு வகைகள், அரிசி இதையெல்லாமே கூட பார்த்திங்கன்னா காலை நைட்டே பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி நல்ல தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு காலையில் எந்திரிச்சு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கேஸ் ஆன் பண்ணி ரெண்டு அடுப்பில் மாற்றி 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 ஒன்று ஒன்றா வைக்கிறதுக்கு செம்ம ஈஸியாக இருக்கும். எதையும் வாஷ் பண்ண வேண்டாம், எதையும் கட் பண்ண வேண்டாம், எதையும் அரைக்க வேணாம் அப்படின்னும் போது குக்கிங் மட்டுமே பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா நீங்கள் சோறு வச்சுட்டு ஒரு அடுப்பில் சாம்பார் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வேலையை பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலை வாடுறதோ இல்லை குழந்தைங்கள தலை வாரி விடுறதோ அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதோ அப்படின்ட்டு சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்கூட்டி நாளே நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் நாளைக்கு சமைக்கிறோம் அப்படின்னா முன்கூட்டி நாளே பார்த்திங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து வச்சிடணும். சிக்கனாக இருக்கலாம், மட்டனாக இருக்கலாம், இல்லைனா மீனாக இருக்கலாம். இதையெல்லாம் பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வாங்கிட்டு வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம், ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எடுத்து அப்படியே அதை தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அப்படியே தாளித்து குழம்பு கூட்டி முடிச்சிடலாம். ஸோ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா முட்டை முட்டையுமே பார்த்திங்கன்னா சில சில நேரத்தில் இல்லை, எல்லா நேரத்துலையும் நம்ம வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதுக்கு மேலே கண்டிப்பாக கழிவுகள்லாம் இருக்கும். ஸோ முன்கூட்டி நாளே இல்லைன்னா வாங்கிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருங்க. அப்போ காலையில் உங்களுக்கு வேக போடுறதுக்கோ ஆம்லேட் போடுறதுக்கோ ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மேலே ஏதாச்சும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி வேறு கழுவணும். அப்போ நமக்கே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கடுப்பாகும். ஸோ அதையெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் முன்கூட்டி நாளே வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கோங்க. நான்வெஜ்லாம் முட்டையும் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தது லஞ்சுக்கு நம்ம வந்து பொரியல் வைக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு தான். அடுத்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியோ தோசையோ பூரியோ சப்பாத்தியோ இல்லை இடியாப்பமோ ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மாவு வந்து நம்ம முன்னாடியே கலந்து வச்சிடலாம். இது என்னங்க ஒரு அஞ்சு பத்து நிமிஷம்தான் ஆகும், அதெல்லாமா முன்னாடி பண்ணி வைக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. சப்போஸ் என்றைக்காச்சும் நம்ம எந்திரிச்சோம், லேட்டாக எந்திரிச்சிட்டோம், இல்லை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் அஞ்சஞ்சு பத்து நிமிஷம் வேலை மாதிரி தான் தெரியும். பட் நிறைய அஞ்சஞ்சு பத்து நிமிஷம் வேலை தான் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுறதே. ஸோ பார்த்திங்கன்னா இதையெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே ஒரு சப்பாத்திக்கு மாவு கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், இட்லிக்கு மாவு கலந்து, தோசைக்கு மாவு கலந்து, ஆப்பத்துக்கு மாவு கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே எடுத்து அந்த கூலிங்லாம் போன பின்னாடி நம்ம அப்படியே தோசையாவோ இட்லியாவோ சப்பாத்தியாவோ எடுத்து முடிச்சிடலாம். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன விஷயமாக தான் படும், பட் உங்களுக்கு ரிலாக்ஸிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் துருவுறது. நம்ம தேங்காவை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். பொரியலுக்கு கடைசியில் துருவி போடுவோம், சட்னி அரைக்கிறதுக்கு போடுவோம், குழம்பு வைக்கிறதுக்கு அரைச்சி போடுவோம், தேங்காய் பால் எடுப்போம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு நமக்கு தேங்காய் யூஸ் ஆகும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து ரெண்டு தேங்காவோ ஒரு தேங்காவோ வாங்கி நல்லா துருவி ஃப்ரீசர்லேயும் வச்சுக்கலாம். இது ஒர்க்கிங் உமனுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் எனக்கு டெய்லியும் கட் பண்ணி வச்சாலே போதும் அப்படின்னா முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா துருவி வைக்கிறதோ இல்லை கட் பண்ணி வைக்கிறதோ இல்லை அரைச்சி வைக்கிறதோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு அப்படியே குழம்புல போடுறது, அப்புறமேட்டு வந்து தாளிக்கிறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம குருமாலாம் பண்ணுறோன்னா சின்ன இந்த சோம்பு தேங்காய்லாம் போட்டு அரைச்சி நம்ம முன்னாடி நாளே ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு காலையில் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக உங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பையும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிடணும். ஒரு பாத்திரம் கூட அழுக்காக இருக்கவே கூடாது. அந்த மாதிரி வச்சா மட்டும்தான் காலையில் எந்திரிச்சு நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்றைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு உடம்புக்கு முடியாமல் இருக்கும்ல, அந்த நேரத்தில் நமக்கு எல்லா பாத்திரமும் பார்த்திங்கன்னா அந்த லேட் நைட்டில் கழுவிட்டு இருக்க முடியாது. ஸோ எல்லா பாத்திரத்தையும் கழுவி வைக்கலனா கூட பரவாயில்ல, நாளைக்கு காலையில் நம்மளுக்கு சமையலுக்கு தேவைப்படும்ல, அந்த பாத்திரத்தையாவது நம்ம வாஷ் பண்ணி வச்சுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு காலையில் எந்தெந்த பாத்திரங்கள் தேவையோ அதை நம்ம கிச்சன் ரேக்லேயோ ஸ்டாண்ட்லேயோ வைக்காமல் கவுண்டர் டாப்லேயே ஒரு ஓரமாக வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம அதில் தேவையானதை போட்டு நம்ம வந்து அப்படியே அடுப்பு மேலே ஏற்றிடலாம். இல்லைன்னா ஸ்டாண்டில் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுருப்போம். அதையெல்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்து பண்ணுறதுக்குள்ளே ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் வேஸ்ட்டாக போகும். ஸோ இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் நேரம் பார்த்திங்கன்னா சூப்பர் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.